ஒரே பந்தலில் அக்கா தங்கைக்கு திருமணம் நடந்து பார்த்திருக்கிறீங்க. ஆனா ஒரே பந்தலில் அக்காவுக்கும் தங்கைக்கும் ஒரு மாப்பிள்ளை தாலி கட்டுறது பார்த்திருக்கிறீங்களா? அன்பு நேயர்களுக்கு Rajesh Kumar இன் தோழமையின் வணக்கம். ஆம் நண்பர்களே, மே ஏழாம் தேதி கர்நாடக மாநிலத்துல பூவதி அப்படிங்கிறவங்க ஒரே பந்தலில் லலிதா அப்படிங்கிற பொண்ணையும் அவருடைய தங்கையையும் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. திருமணம் செஞ்ச அந்த வீடியோ காட்சிகள் பிரபலமாக வைரலாகி கொண்டே இருந்தது. அத்துடன் அவரையும் போலீஸ்காரங்க கைது செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா, ஆமா, அவர் பொண்ணு கேட்டு லலிதாவை பொண்ணு கேட்டு போயிருக்கிறாரு. லலிதா ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன தாலி கட்டுறதாக இருந்தா கண்டிப்பா என்னுடைய தங்கையும் நீங்க தாலி கட்டணும், உங்க கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யோசிக்கிறீங்களா, ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படின்னு? இல்லைங்க, அந்த பொண்ணுடைய தங்கைக்கு வாய் பேச முடியாது. அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு இங்க யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற நோக்கத்துலதான் லலிதாங்கிற பொண்ணு தன்னுடைய தங்கைகிட்ட இருக்கிற பாசத்துல கண தன்னுடைய கணவனாக வரப்போறவரு ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பூபதியும் ஆமா கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன், நான் ரெண்டு பேரையும் தாலி கட்டுறேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு சம்மதித்த லலிதாங்கிற பொண்ணு தான் மே மாதம் ஏழாம் தேதி திருமணம் நடைபெற்றிருக்கிறது. ஒரே பந்தலில் ரெண்டு பொண்ணுக்கும் தாலி கட்டி இருக்கிறாரு. அதோட வீடியோவும் வைரலாச்சு. அவரையும் காவல்துறையினர்கள் கைது செஞ்சிருக்கிறாங்க. ஏன் காவல்துறையினர் கைது செய்தாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமா, லலிதாவோட தங்கைக்கு இன்னும் வயது நிரம்பல, திருமண வயது நிரம்பாத பொண்ணு, அதாவது சிறுமியை தான் இவர் திருமணம் செஞ்சிருக்கிறாரு. சட்டப்படி இருபத்தி ரெண்டு வயது ஆகாத பொண்ணை கல்யாணம் பண்றது தவறு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவருக்கு தெரியாம போயிடுச்சு. அதுதான் அங்க நடந்த தப்புங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லலிதாவோட அப்பா திருமணம் பண்ணி இருக்கிறதும் அக்கா தங்கையை தாங்க. எனக்கு இங்க ஒரு யோசனை வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொந்த உறவு முறையில திருமணம் பண்ற போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் குறைபாடுகளுடன் பிறப்பாங்க அப்படிங்கிறது அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி என்னவோ லலிதாவோட தங்கை குறைபாடோடு இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய அப்பா காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற யோசனையும் எனக்கு வருது. ஏன் இந்த பூபதி திருமணம் பண்ணி இருந்தாலும் குறைபாடுடன் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கும். அதனால அரசு எடுத்த நடவடிக்கை நல்லது அப்படிங்கிற நிலைப்பாட்டுல நான் இருக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் யாராவது ரெண்டு திருமணம் அப்படின்னு சந்தோஷத்துல இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புது பார்வை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது புது தகவல்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் ஐக்கானையும் அப்படி எனேபிள் பண்ணுங்க. மீண்டும் புதிய தகவல்களோடு உங்கள் முன் பிரதிபலிப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.